மாத மையப்பொருளுடன் வல்லமையான ஒரு வாழ்வியல் செய்திக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆழங்களில் கொண்டு செல்லும் வாக்குத்தத்தம், அசைக்கும் வேத வசனத்தின் வலிமை, அறியும் ஆவலை தூண்டும் வார்த்தை இதோ உங்களுக்காக.
இந்த மாதத்துல கூட we are here to celebrate the month of impossibilities. Hallelujah. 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 தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. எந்த வசனம்? லூக்காவின் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். Nothing is impossible With God.
With God.
Very good. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். Nothing is impossible with God. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அல்லது இன்னொரு விதத்துல சொல்ல போனா, தேவனோடு கூட இருக்கிறவர்களுக்கு ஒன்றும் என்னப்படுவதில்லை, ஒன்றும் முடியாதது என்று இல்லை. Nothing is impossible for a person who is with God. So இதுலதான் நம்ம பார்த்தோம், நம்முடைய விசுவாசத்தை குறித்து முதல் வாரத்துல பார்த்தோம். இரண்டாவது வாரத்துல என்ன பார்த்தோம்? கிருபை. இந்த இம்பாசிபிலிட்டிஸ் அல்லது உங்களோட வாழ்க்கையும் என்னோட வாழ்க்கையிலும் இம்பாசிபிலிட்டிஸை நாம் பயிற்சிக்க வேண்டும் என்றால் நமக்கு தேவையான இரண்டு காரியத்தை பார்த்தோம். விசுவாசம், இன்னொன்று கிருபை. எந்த அளவுக்கு நீங்க தேவ கிருபை உங்களுக்குள்ள இருக்கிறதோ அந்த அளவுக்கு நீங்கள் இம்பாசிபிலிட்டிஸை உங்களால கொண்டு வர முடியும். ஹல்லேலூயா. அதனாலதான் பரிசுத்த பவுல் சொல்றார், நான் அல்ல தேவ கிருபையே. ஹல்லேலூயா. போன வாரம் வாசித்தீங்கல்ல அந்த வசனத்தை? அவர் சொல்லுகிறார், உங்களை எல்லாரும் காட்டிலும் அதிகமா பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல எனக்குள்ள இருந்த தேவ கிருபை. நான் சொல்ற இருக்கிறது அவர் பலவீனமானவர். பாருங்க, ஒரு தீவுக்கு போறாரு. அந்த தீவுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த அதுக்கு கப்பல்ல வந்து நடுக்கடல் பயங்கரமா நடுங்கிட்டு, அந்த நேரத்துல அதுல தாண்டி வந்துட்டு இந்த தீவுக்கு வராங்க. தீவுக்கு வந்து அனல் முட்டுறாங்க. அந்த நேரத்துல ஒரு விரியன் பாம்போ பாம்புக்கு வந்து கடிச்சிருச்சு கைய. பரிசுத்த பவுல் எல்லாரும் என்ன நினைச்சாங்க? மகாபெரிய பாவி போல இருக்கு, கடலுடைய பிரச்சனையை தாண்டி இங்க வந்தான், இதுக்கு தாண்டி மரணத்தை தப்பி இப்ப போய் பாம்பு கிடைச்சதுன்னு அப்படி நினைச்சாங்க மனுஷன். ஆனா என்ன தெரியுமா பரிசுத்த பவுல் அவருக்குள்ள இருந்த கிருபை, அந்த பாம்பு அப்படியே அந்த நெருப்புல அப்படி தட்டி விட்டுட்டு அப்புறம் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, இந்த பையன் இந்த ஆள் வாந்தி எடுத்து மரிச்சு போக போறாரு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில பார்த்தா அவருக்கு ஒண்ணுமே ஆகாது பார்த்து கடைசி அவர் கடவுளாக அவரை அவர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா he is not defined by his limitation, he is defined by his grace, what God is. தனக்குள் இருக்கிற பலவீனத்தையும் தனக்குள் இருக்கிறதானே அந்த வரையறின்படி அவர் வரையறப்படாமல் தேவன் அவர் கொடுத்ததான கிருபையினால அவர் இந்த பூமிக்கு அந்த கிருபையை வெளிப்படுத்துகிறதுனாலதான் அந்த கிருபையை அவர் கொண்டார். அதனாலதான் முதல் வாரம் அதே போல நான் உங்களுக்கு சொன்ன வண்ணமாய் இயேசு கிறிஸ்து நிமித்தமாய் அதிகமாய் நிந்தை அனுபவித்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிற போறது யாருன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ரைட்? மரியாள். மரியாளை காட்டிலும் இந்த உலகத்துல நீங்க ஆஹ் என்ன நிந்த அவமானம் நம்ம சந்திச்சாலும் அதுக்கெல்லாம் ஒரு காரியமே இல்லை மரியாள். இன்றைக்கும் மரியாதை ஒரு சைட் வாழ்த்தி வரவேற்கலாம், இன்னொரு சைடு அவங்க கிண்டல் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஏளனப்படுத்துறவங்க, தூஷிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால அந்த நிந்தையை அனுபவிக்கக்கூடிய கிருபைய ஆண்டவர் மரியாளுக்கு தந்தார். அதே போல எல்லார காட்டிலும் பாடுகளை அனுபவிக்கிறதுல ஆண்டவர் யாருக்கு அதிகமா கிருபை கொடுத்தாருன்னா பரிசுத்த பவுல். பரிசுத்த பவுலை போல சுவிசேஷத்து நிமித்தமாய் பாடுபடக்கூடியவங்க இனி ஒருத்தவங்க எழும்ப முடியுமான்னு தெரியாது. நமக்கெல்லாம் பாடுகள் இருக்குதான், ஆனா அந்த பாடுகள் எல்லாம் அவர் அவர் பார்க்கும் பொழுது it's nothing, it's nothing, it's nothing. எத்தனை முறை அவர் சொல்ற, கண் விழிப்புகளை, நிர்வாணத்துல, பசியில, பட்டினியில, நாச மோசங்களை, கப்பற் செய்த கொள்ளைக்காரர்களுடைய இதுல, துப்பாக்கி முனையில, இப்ப இருக்கிற மாதிரி அப்பொழுது மரண படுக்கையில எத்தனையோ காரியத்துல இருந்தாலும் அவைகள் எல்லாம் தாண்டி ஆண்டோட சுவிசேஷத்துக்காக வேலைக்காகவும் அவர் எழும்பி நின்ற அந்த பிரயாசத்தை அவர் எதுக்கு சொல்லுகிறார்? நான் அல்ல, எனக்குள் இருக்கிற தேவ கிருபையே. நீங்களும் நானும் அந்த கிருபை எந்த அளவுக்கு அறிக்கை பண்ணுகிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஊழியத்திலும் நம்முடைய PERSONAL, PROFESSIONAL, SPIRITUAL லைஃப்லயும் அந்த இம்பாசிபிலிட்டிஸை கொண்டு வர அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எல்லாரும் கரங்களை தட்டி Amen, Amen, hallelujah. The God of impossibility, the God of impossibility, the God of impossibility is my God, is my God, is my God. Hallelujah. நீங்க கைகளை தட்டி ஆராதிக்கும், கைகளை தட்டும் பொழுது வாயிலை திறந்து அறிக்கை பண்ணி கைகளை தட்டு. Amen. Hallelujah. இந்த நாள்ல மூன்றாவது காரியத்தை குறித்து நான் பேச போறேன். இது தேவை, ஆனா தேவையில்லை. இந்த இம்பாசிபிலிட்டிஸ்க்கு இது தேவை, ஆனா தேவையில்லை. என்னது? ஆஹ் இது எல்லாருக்குள்ளே இருக்கும். இது வரலன்னா தான் கஷ்டம். ஆனா இது சில வீட்டுல அதிகமா இருக்கும். என்னது?
இம்பாசிபிலிட்டிஸ்க்கு இது இந்த இந்த மூன்றாவது காரியத்தை குறித்து இன்றைக்கு நான் பேச போகிறேன். உம் மரியாளுக்கு தேவதூதன் வாழ்த்து சொல்லும் பொழுது எப்படி ஆரம்பித்தான்? கிருபை பெற்றவளே வாழ்க அது சொல்லிட்டு செய்தி சொன்ன பிறகு என்ன நடக்குது மரியாளுக்கு? ஆஹ் அந்த கலக்கம், எதனால கலக்கம்?
அவளோ அவனைக் கண்டு அவன் வார்த்தையினால் கலங்கி, இந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ என்று.
ஆஹ் ஆஹ் எப்படிப்பட்டதோ, அது எதை காட்டுகிறது? சந்தேகம், doubt. Practically, see, impossibilities is against or uh, supernatural is against the natural things, right? Possibly, impossibilities வந்து பாசிபிலிட்டிக்கும் அது அது சான்ஸே இல்லை. ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகிறது என்பது இதுவரைக்கும் கேள்விப்படாதது. தேவதூதன் அது சொல்லும் பொழுது அது எப்படி முடியும் என்ற ஒரு சந்தேகம் வரலன்னு காரியம் வந்துருச்சு. அப்ப மரியாள் ஒரு நேச்சுரல் விமன் என்பதை காட்டுது. உங்களை போலும் என்னை போலும் சாதாரண பாடுகளை அனுபவிக்கிற ஒரு சகோதரி என்பதை இந்த டவுட் மூலமாக அவங்க வெளிப்படுத்துறாங்க. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கிரேஸ், டிவைன் கிரேஸ், தெய்வீகமான அந்த கிருபை, தேவனுடைய அளவில்லாத கிருபை அவர்கள் மேல வெளிப்பட்டாலும் தான் ஒரு சாதாரண மனுஷி, தான் சாதாரணமான மகள் என்பதை வெளிப்படுத்துறதுக்கு அந்த சந்தேகம் வந்துச்சு. But today I want to tell you, உங்க வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் சந்தேகம் வரலாம். ஆனா அந்த சந்தேகமே வாழ்க்கையா மாறிடக்கூடாது. இம்பாசிபிலிட்டிஸ்க்கு இது தேவை, ஆனா தேவையில்லாது. அதாவது நீங்க மனுஷிகமா வரும்பொழுது டவுட் வரும். அந்த டவுட்ல நீங்க உட்கார்ந்துருக்கும். மரியாளுக்கு இந்த டவுட், இந்த வார்த்தை எப்படி கலங்குற, உடனே பயம் வந்துருச்சு, உடனே ஒரு கலக்கம் வந்துருச்சு, இது எப்படி முடியுமோ? ஏன்னா நினைச்சுப்பா, இப்பதான் எனக்கு பெட்ரோத்தல் ஆச்சு, இப்பதான் எனக்கு ஆஹ் அதுக்குள்ள அதுக்கு முன்னாடி யோசிப்பு நினைச்சிட்டாரு, தள்ளி விட்டுடலாம், ரகசியமா, நீதிமானா இருந்தவர் ரகசியமா தள்ளி, இதெல்லாம் மைண்ட்ல ஓடுது. வீட்டார் என்ன சொல்லுவாங்க, சுற்றுப்புறத்துல இருக்கிறவங்க என்ன சொல்ல போறாங்க, சொசைட்டி என்ன பேச போகிறது, எல்லாம் அப்படி இருந்தாலும் அந்த டவுட்டை எப்படி அவங்க மாற்றினார்கள் என்பதுதான் காரணம்.
இந்த டவுட்டை எடுக்கிறது தான் பிராக்டிக்கலா மரியாளுக்கு தேவதூதன் சில காரியங்களை சொன்ன பிறகு கடைசி அறிக்கையில என்ன சொல்றாரு? இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, நீ சொல்வதெல்லாம் என்னோட வாழ்க்கையில் நடக்கட்டும் என்று ஒப்பு கொடுத்தாங்கன்னா, because she didn't stay in the doubt. அதுதான் காரியம். அதனாலதான் இது தேவை, ஆனா தேவையில்லாது. உங்களுக்கு ஆண்டவர் உங்களை ஒரு அசாதாரணமான ஒரு காரியத்தை அழைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு டவுட் வரும், டவுட் வரும், எல்லாருக்கும் டவுட் வரும். ஆனா அந்த டவுட்டை உட்கார்ந்துடக்கூடாது. சோ இன்றைக்கு நீங்க நினைக்கலாம், ஐயோ சந்தேகம் வந்ததுன்னா பாவமா? இல்ல, நோ. நீ மனுஷனா மனுஷிகமா நேச்சுரல் பர்சனா இருந்தா சந்தேகம் வரத்தான் வேண்டும். பிராக்டிக்கலா சொல்றது ஆமோதிக்கிறவங்க கைகளை உயர்த்தி காட்டுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க சந்தேகமே படாதவங்க யாராவது இருக்கீங்களா? சந்தேகமே வராது, கர்த்தர் எனக்கு எதை சொன்னாலும் செய்வேன். எஸ், I am தே. கர்த்தர் அந்த ஒரு கட்டத்துல மாத்திடுவார். நான் உண்மையிலேயே சொல்றேன், இந்த இந்த பிளானிங் எல்லாமே பண்ணும் பொழுது என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, இன்னுமே கிடையாது. Even all this, you know, Christmas இதுக்கு பண்ணும் பொழுது I was in severe pain when I wrote this message. You will not understand how much pain I was in. என்னால இப்படி பேசக்கூட முடியாமல் இருந்தேன்ல போன மாதத்துல. அப்பதான் இந்த திட்டங்கள்லாம் எழுதப்பட்டது. நாம் நன்றாய் இருக்கும் பொழுது செய்வது வல்ல கிருபை, நம்மளால் முடியாத போது, இயலாத போது, தகுதி இல்லாத போது நமக்குள் வெளிப்படுகிறது தான் கர்த்தருடைய கிருபை. Hallelujah. Come on everyone, give the Lord a mighty hand. Hallelujah. Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus. உங்களுக்கு டவுட் வர்றது நல்லது, ரைட்? ஒரு மேக்ஸ் டீச்சர் அடிக்கடி சொல்றாரு, ஃபர்ஸ்ட் கன்ஃபியூஸ் ஆகு, அப்பதான் நீ நல்லா படிப்ப. மேக்ஸ்ல கன்ஃபியூஷன் வரணும், அப்பதான் நீ வந்து சரி சொல்ல. கன்ஃபியூஷனே வரலன்னா மக்க படிக்கிறேன்னு அர்த்தம். ஆஹ் அப்படியே மக்க படிச்சு சிலவங்க போய் அப்படியே எழுதுவாங்க புரியாம. பட் அவர் சொல்லுவார், ஃபர்ஸ்ட் கெட் கன்ஃபியூஸ், அப்புறம் தென் கிளாரிட்டி, அது சரியா வந்துடும். உங்களோட வாழ்க்கையிலும் என்னோட வாழ்க்கையும் பிராக்டிக்கலா சொல்ல போனா, we we it is not sin to doubt. ஆனா நீங்க அந்த டவுட்லயே உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா தான் that is sin.
So the first point that I want to say, tell is, don't be afraid of your doubts. முதலாவது நீங்க உங்களுடைய சந்தேகத்தை குறித்து நீங்க என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது. பயப்படக்கூடாது. யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை சீக்கிரம் வாசிங்க. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் அந்த இடத்துல, அஹ், இந்த டவுட்டுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிள் யார் சொல்லுங்க பார்க்கலாம். ஆஹ் அவர் பேரே வந்து இங்கிலீஷ்ல ஒரு அடமொழி இருக்கு, என்னது? டவுட்டிங் தாமஸ். சரியா? ஆபீஸ்ல கூட சொல்லுவாங்க, ஐயோ டவுட்டிங் தாமஸ். சிலவங்க பாரு, எதை கேட்டாலும் எதை சொன்னாலும் ஒரு கேள்வி வரும் அவங்களுக்கு, ஒரு ஒரு இது வரும். அப்ப அவங்கள பார்த்து கேட்பாங்க, ஐயோ டவுட்டிங் தாமஸ். ஏன் இவருக்கு எப்ப பாரு எதை கேட்டாலும் ஒரு சந்தேகம் வந்துரும் இல்ல? ஆஹ் வாசிங்க யோவான் இருபது இருபத்தி ஆறு, சீக்கிரம் வாசிங்க.
மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள்.
ம் ஆ ஆ ஆ ஆ
தோமாவும் அவர்களுடனே கூட இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது.
ஆ
அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று, உங்களுக்கு சமாதானம் என்றார்.
ம் ஏசு அந்த இடத்துல வந்து என்ன சொல்றாரு? உங்களுக்கு சமாதானம். டவுட் இருந்தது, ஆனா தாமஸ்க்கு அந்த டவுட்டை நீக்கிறதுக்கு இயேசு கிறிஸ்து பூட்டின பூட்டின கதவு, அந்த பூட்டின வீட்டுக்குள்ள இயேசு நுழைந்தார். எப்படி போனார் தெரியாது. பிசிக்கலா இருக்கும்பொழுது உள்ள போயிருக்க முடியாது, சான்ஸ் இல்ல. ஏன்னா Jesus is not a magician. But now உயிர்த்தெழுந்த இயேசு பூட்டின கதவுகளுக்கு உள்ளாக போகக்கூடிய திறமை பெற்றவராக அவர் அவர் இருக்கிறார். இப்போ அவங்க அவங்க வீட்டுக்குள்ள எல்லாரும் அடைஞ்சி பயத்துல இருக்கும் பொழுது இயேசு அங்க நின்று அவர் என்ன சொல்றாரு? பயப்படாதீங்க, உங்களுக்கு சமாதானம். So don't be afraid. உங்களுடைய டவுட்ஸ் வருது குறித்து நீங்க பயப்படக்கூடாது முதலாவது. இரண்டாவது ஸ்டெப் நீங்க என்ன என்ன எடுக்கணும்? Take your doubts to Jesus. யார்கிட்ட கொண்டு போகணும்? உங்களோட சந்தேகத்தை யார்கிட்ட கொண்டு போகணுமோ அங்க கொண்டு போகணும். உங்களோட சந்தேகத்தை சில நேரத்துல சொல்ல வேண்டிய இடத்துல சொன்னாதான் அது கரெக்டா இருக்கும். நீங்க சொல்ல வேண்டிய ஆளுக்கு தவறான ஆள்கிட்ட போய் சொன்னீங்கன்னா உங்களோட சந்தேகத்தை அவங்க என்ன பண்றாங்க? குட்டி போட்டு அது இன்னும் குட்டி போட்டு இன்னும் குட்டி போட்டு பெருசாக்கிடுவாங்க. வியாதி வரும்பொழுது இந்த சந்தேகம் பயங்கரமா இருக்கும் தெரியுமா? ஆஹ் சிலர் என்னுடைய இந்த கட்டியை பார்த்து என்னது இது கேன்சர் கட்டியா, அதுவா இதுவா அப்படி ஓப்பனா பேசுவாங்க. சில இதுல இங்க ஆஹ் சாதாரணமா இருக்கும். உடனே இந்த டெஸ்ட் எடுத்துங்க, அந்த டெஸ்ட் எடுத்துங்க, இது பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இதை செய்யுங்க, அதை செய்யுங்க. யதார்த்தமா சொல்றது வேற. பட் டவுட் நீங்க யார்கிட்ட கொண்டு போகணும்? Take your doubts to Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. பைபிள்ல நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருடைய டவுட்ஸ், எல்லாருடைய பரிசுத்தவான்களும் டவுட் பண்ண. கிதியோனுக்கு ஆண் தேவதூதன் தரிசனமாவது முதலாவது என்ன சொல்றாரு?
பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறான். எல்லா வாழ்த்துதல் பத்திரம் பயங்கரமா இருக்கும். பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட. ஆனா இவரு என்ன சொல்றாரு? போப்பா நீ வேற வேலை இல்ல, என்ன பார்த்து பராக்கிரமம், நானே பயந்து விழுந்து எதிரிங்களுடைய கைகள்ல வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க, என்ன போய் பராக்கிரமசாலி சொல்றீங்க? He was exhibiting that. But he took, you know, you need to take your fears, your take your doubts to Jesus. Hallelujah. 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 எல்லா நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில நம்பிக்கை கொடுக்கிற ஒரே ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து. Hallelujah. Hallelujah. நம்பிக்கையின் புகலிடம் அவர் ஒருவர் மாத்திரம்தான். அவர் ஒருவர் மாத்திரம்தான். அதனாலதான் முதலாவது உங்களுடைய டவுட்ஸை நீங்க யார்கிட்ட கொண்டு போகணும்? இயேசு கிட்ட கொண்டு போகணும். ரொம்ப கவனமா இருக்கு. பிறகு உங்களுக்கு ஜெபிக்கிறவர்கள் அவர்கள் கொண்டு போறது அது அவசியம். ஆனா எல்லார்கிட்டயும் உங்க டவுட்டை சொல்லிடக்கூடாது. ஏன்? They are not able, they are, they, they are also human beings. They will make you more down. அல்லது இன்னும் உங்களை ஆழ்த்துறதுக்கு அவர்கள் யூஸ் பண்ணிப்பாங்க சான்ஸ். அதனால second step, what you need to do? Take your doubts to Jesus. Hallelujah. முதலாவது ஸ்டெப் என்ன? ஆஹ் உங்களுடைய சந்தேகத்தை குறித்து நீங்க என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது. சந்தேகம் வருதா கேளுங்க, சந்தேகம் வருதா கேளுங்க. உம் சகோதரன் அஜித் பிளெஸிங் உடைய ஒரு பெரிய காரியம், எதுவா இருந்தாலும் openly will ask. I I like that. அது நிமித்தமா அவரோட வாழ்க்கையில எத்தனையோ காரியங்கள் அவர் தப்பி வச்சிருக்கிறத நான் பாக்குறேன். He will come and openly talk to, to talk to me. ஆனா எனக்கு இப்படி தோணுது, இப்படி இது சரியா, இது அது சரியா, right? Don't be afraid of your doubts. First step. Second, take your doubts to Jesus. Hallelujah. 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 மூன்றாவது, உங்களுடைய டவுட்ஸ் வருதா, அதுல ஆனஸ்டா இருங்க, நேர்மையா இருங்க. நாம மோஸ்ட்லி இங்க இப்படிதான், எஸ் நோவா, நோவா எஸ்ஸா அப்படி சொல்லுவோம். நான் வேலையில இருக்கும் பொழுது இந்தியன் செட்டப் இப்படிதான் இருக்கும், right? What I understood from the boss, my superior boss, அது ரொம்ப கிளியர். என்னுடைய இங்க சென்னை மேனேஜர் வந்து ஆல்வேஸ் எதை கேட்டாலும் இது நடக்கலாமா இதுன்னா அவர் எப்பவுமே ஆன்சர் எப்படி சொல்லுவார், மேபின்னு சொல்லுவார். மேபி மேபி மேபின்னு.
வந்த ஒரு ஒரு board meeting, my V P was sitting. ஒரு ரெண்டு முறை பார்த்தாரு. This project has to be, maybe it can happen அப்படின்னாரு. ரெண்டு முறை பார்த்தாரு. மூணாவது முறை தட்டி, listen, next time when I'm asking a question, you should say yes or no. Maybe நாலே you are doubting. That is not, அது இங்க இந்த இடத்துல இருக்கவே கூடாது. I learned that very good thing. Always you should be yes or no. Maybe, maybe, maybe நீங்க வந்து ஆத்துல ஒரு கால் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிடும். <laughs> Maybe, maybe, maybe they take a chance, easy chance to ride on the doubts. But மூன்றாவது நீங்க ரொம்ப நேர்மையாக இருக்க வேண்டும். தோமாக்குள்ள இருந்த காரியம் அதுதான். நான் அவரை விசுவாசிக்க மாட்டேன், நான் வந்து அவருக்கு அவருடைய இதுல என்ன பண்ணுவேன், விழாவுல கைவிட்டு பார்ப்பேன் அப்படின்னு சொன்னார். ஆண்டவர் அந்த ரிக்வெஸ்ட் செய்தாரா? நிறைவேற்றினாரா? ஒதுக்குனாரா? தாமஸை ஒதுக்குனாரா? இல்லையே. அவருடைய டவுட் ஆனஸ்டா இருந்துச்சு, நேர்மையா இருந்தது. ஆண்டவரே, நான் பிராக்டிக்கலா நான் யோசிக்கிறேன், எப்படி இது முடியும் ஆண்டவரே? நீங்க உயிர்த்திருந்து என்ன, நீங்க அதெல்லாம் ஓகே தான், ஆனா என்னால நம்ப முடியல ஆண்டவரே, நான் அந்த கையில விட்டு பார்க்கணும், அவரோட காயங்களை பார்க்கணும். இயேசு கிறிஸ்து வந்து காட்டுகிறார், வா தோமா வா போடு. Your honest doubts will be honored by Jesus. Hallelujah. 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 Mark ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் வசனத்துல என்ன வாசிக்கிறோம்? மார்க் சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வாசிங்க வாசிங்க.
இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார்.
ம் ஆஹ் விசுவாசிக்கு கூடுமானால் என்ன ஆகும்? கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அப்புறம் ம் ம்
உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும்.
ஆ ஆ ஆ அவன் he was very honest. எனக்கு என் பிள்ளை சுகமானோ, ஆனா இயேசு கேட்கிற கேள்வியில தடுமாற்றம் இருக்கான், முடியுமா அப்படின்னா ஐயோ முடியல அப்படின்ற ஒரு ஒரு சந்தேகத்துல இருக்கும். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இல்ல இல்ல, you should be very clear. Listen, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், நீ விசுவாசிக்கிறேன் கேட்கிற. அப்ப சொல்றாரு, என் அவிசுவாசம் நீங்க எனக்கு உதவி செய்யும். அப்ப மூன்றாவது, be honest with your doubts. Be honest with your doubts. நான்காவது மிக முக்கியமான காரியம், உங்களுடைய டவுட்ஸ் வந்தா அந்த doubt is a negative thing, no doubt இல்ல. ஆனா நான்காவது ஸ்டெப் என்னன்னா, உங்களுடைய சந்தேகங்களை நீங்க என்ன பண்ணணும், சுத்திகரிக்க, பரிசுத்தப்படுத்த நீங்க ஒப்பு கொடுக்கணும். You need to sanctify your doubts.
அப்பதான் அது என்ன ஆகும்? ஃபியர் பிகம்ஸ் ஃபெய்த்தா மாறும். அல்லது உங்க டவுட்ஸ் வந்து என்னவாகும்? ஃபெய்த் டேர்னாக மாறும். நீங்க அதை சுத்திகரிக்கும் பொழுது நீங்க சந்தேகத்துக்கு நீங்க இடம் கொடுத்து அதுல உட்கார்ந்து இருக்கிறது அல்ல, அதற்கு மாறாக நீங்க என்ன பண்ணணும்? அதை சுத்திகரித்துக் கொள்ள நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் அந்த சந்தேகத்தை என்னவா மாற்றுகிறார்? ஃபெய்த்தாக மாற்றுகிறார், சரண்டரிங்கா மாற்றுகிறார். மரியாளுக்கு நடந்தது அதுதான். இந்த வார்த்தை கேட்ட உடனே அவள் கலங்கி கலங்கி என்னவாய் முடியும் என்று சொல்லும் பொழுது தேவதூதன் கலங்காத மரியாளே, இது தேவனுடைய திட்டம், உன்னிடத்தில் இருந்து பிறக்க போகிறது ஒரு பெரிய நித்தியத்தின் நோக்கம், நித்தியத்துல பரிசுத்தமானவரை இந்த பூமிக்கு கொண்டு வருகிற அதிகாரத்தையும் நோக்கத்தையும் ஆண்டவர் உனக்குள் வச்சிருக்கிறார். நீ அவரை கொண்டு வர போகிற பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள போகிறார், நீ எழும்பு என்று சொல்லி அவர் உற்சாகப்படுத்தி எலிசபெத் இதோ மலடி என்று அழைக்கப்பட்ட அவளுக்கு இப்போ கர்ப்பவதியா இருக்க என்று உற்சாகப்படுத்தின பிறகு மரியாள் அந்த விசுவாசத்துல அந்த டவுட்ஸ புதைச்சி விசுவாசத்தை பெறுகிறார். இப்ப கடைசியா சொல்லும் பொழுது என்ன சொல்றார்? இதோ நான் அடிமை. அந்த வசனத்தை வாசிங்க. லூக்காவின் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்துல தேவ தூதனுக்கு மரியாள் தன்னை முழுமையாக அந்த விசுவாசத்தை வெட்கப்படுத்த வெளிப்படுத்துறாங்க. என்ன வாசிங்க, வாசிங்க சீக்கிரம்.
அதற்கு மரியாள்,
அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகக்கடவது என்றாள்.
ஆஹ் உம் ஆஹ் ஆஹ் ஆஹ்
அப்பொழுது தேவதூதன் அவளிடத்திலிருந்து போய்விட்டார்.
Amen. Hallelujah. அதுதான் கடைசியா fear, doubts turning into faith. So your fear, your doubts is necessary for a deeper faith. But don't stay in the in the doubt badge உட்கார்ந்துடக்கூடாது, முத்திரையில உட்கார்ந்துடக்கூடாது. We need to move on to a deeper state. அதனால இன்றைக்கு இந்த இம்பாசிபிலிட்டிஸ் உங்களோட வாழ்க்கையில நம்ப முடியாத, நீங்க கிரகிக்க முடியாத, உங்களால முடியாத காரியத்தை செய்ய வேண்டும் என்றால் மூன்றாவது உங்களுக்கு சந்தேகம் வரத்தான் செய்யும். ஆனா அந்த சந்தேகத்தை நீங்க என்ன பண்ணணும்? You need to overcome and turn to faith. அதுதான் இந்த நாலு ஸ்டெப் பார்த்தோம். முதலாவது என்ன?
Don't be afraid.
உங்களோட பயத்தை, உங்களோட சந்தேகத்தை குறித்து நீங்க என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. என்ன கூட இருக்கக்கூடாது? பயம் இருக்கக்கூடாது. சந்தேகம் இருக்கா? தைரியமா கேளு. ரெண்டாவது,
Take your doubt to Jesus.
Always be, ஆண்டவரே எனக்கு இவ்வளவு பெரிய காரியம் செய்ய அழைச்சிருக்கீங்க. Don't see your circumstance, don't see your people around. First look unto Jesus. Hallelujah. அவரிடத்துல உன் சந்தேகத்தை கொண்டு போ, அவரிடத்துல அந்த சந்தேகத்தை பார், உன்னோட வெளிச்சம் வித்தியாசமாக இருக்கும். Hallelujah, hallelujah, hallelujah. மூன்றாவது, உங்களுடைய டவுட்ஸ்ல ஆனஸ்டா நேர்மையா இருக்கு. மறைச்சு உள்ள வச்சு பயத்தை வச்சுட்டு வெளியில நடிக்கும் பொழுது ஆஹா ஆஹா, ஆஹா, அது அவசியமே கிடையாது. உங்களுடைய டவுட்ஸ்ல நீங்க என்னவா இருங்க? ஹானஸ்டா இருங்க, நேர்மையா இருங்க. கர்த்தர் அதை மாற்றுவார். அல்லேலூயா. கர்த்தர் அதை மாற்றுவார். அல்லேலூயா. உங்களுடைய PERSONAL life ல, PROFESSIONAL life ல, SPIRITUAL life ல அநேக சந்தேகங்கள் தினந்தோறும் நீங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனா அந்த சந்தேகமே வாழ்க்கையா மாறிடக்கூடாது. You need to turn that doubt into faith. மூன்றாவது. நான்காவது,
Fear becomes faith.
ஆ?
Fear turn into
ஆ, அது இன்னொரு இதுல சொல்ல போனா sanctify your doubts. உங்களுடைய சந்தேகங்களை நீங்க என்ன பண்ணுங்க? சுத்திகரித்துக் கொள்ளுங்க. அப்போ your fear turns into faith. இதுதான் மரியாளோட வாழ்க்கையில பார்த்தது. இந்த மரியாள் நான்கு காரியங்களை செய்ததை பாத்தீங்களா? She was not afraid. தேவதூதன் சொன்னாலும் தான் ஒப்பு வெளிப்படுத்தினாங்க. She was honest. She took that faith. ஆனா இப்ப ஜீசஸே வர முடியாது, தேவனுடைய திட்டத்துக்கு எடுத்துட்டு போனாங்க. நான்காவது, she turned அந்த சுத்திகரித்தபடினால கடைசியா இதோ நான் உமக்கு அடிமை, நீ சொல்வதெல்லாம் நடக்கட்டும், நான் ரெடி. என்னை குறித்து இந்த உலக அவதூறா பேசிட்டோம், என்னை குறித்து என்னோட அஹ், கட்டிக்கொள்ள போகிற ம- மகன் அவன் என்ன என்ன சொன்னாலும் அது குறித்து பரவாயில்ல, என் வீட்டார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, I am ready for your work of impossibilities, Lord, because I turn my fears, I turn my doubts into faith. I am there to work impossible things. Hallelujah. Hallelujah. இந்த செய்தியானது உங்களுக்கு அசாதாரணமான காரியத்தை செய்ய தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் அசாதாரணமான காரியத்தை இந்த பூமியில வெளிப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய செயல்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய ஒவ்வொரு ஆக்ஷன்ஸையும் ஆண்டவர் அவ்விதமாக மாற்றப் போகிறார். இந்த மாதம் தேவனால கூடாத காரியம், month of impossible, supernatural things அனுபவிக்க போகிறோம். ஹல்லேலூயா. Are you all ready for it?